நவம்பர் மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 33:2. தாயும் தந்தையும் போல இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பராமரித்து பாதுகாத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளைக்காக நன்றி இயேசுவே. எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய தொழிலை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கு சென்றாலும் அவர்களோடு கூடவே இருந்து அவர்களை ஆண்டவரே மென்மேலும் உயர்த்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் ஒருபடி முன்னேற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு மனம் தளராமல் அவர்கள் எப்போதுமே தகப்பனே அவரை முதலிடத்தை பிடிக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அவரை எப்போதும் கடவுளுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அப்பொழுது எல்லாமே ஆண்டவரை தானாக கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றே. யாக இயேசுவே, எங்களையே தாழ்த்தி உம் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை வழி நடத்தியருளும், எங்களை பொறுப்பெடுத்தருளும் தகப்பனே. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்களை ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அப்பா, இன்றைய நாளில் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே பிள்ளைகளை குறித்த ஆண்டவரே கவலைப்படுகின்ற பெற்றோர்களை ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே எப்போதுமே மன நினைவோடு அவரை மன மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு நிறைய அவர்களுக்கு உதவி செய்தருளும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளில் இயேசுவே புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல வியாதிகளால் அவதிப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவரை உம்மால் முடிந்தால் தகப்பனே அவர்களுக்கு அவரை மறு வாழ்க்கையை கொடுக்கும்படியாக செய்தருளும். தகப்பனே, எங்களையே உம் கரத்தில் தாழ்த்து ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை ஆண்டவரே ஏறெடுத்து பாரும், எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.